சூரியனுடைய ஆளுமை குணமும் சூரியனுடைய நன்றி உணர்வு, நம்பிக்கை, நாணயம், ஆனஸ்டி, நேர்மை இதெல்லாமே இந்த பூர நட்சத்திரத்தை இருக்கும். தன்னுடைய அத்தனை உழைப்பையும் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த குடும்பத்துக்காக உழைச்ச அந்த களைப்பை வந்து மறப்பாங்க. தான் மகிழ்ச்சியா இல்லைனாலும் மற்றவங்களை மகிழ்வித்து பார்க்கக்கூடிய அந்த உயர்வான குணம் இவர்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். வணக்கம். இன்று நம்ம பார்க்க போறது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனோட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இது எல்லாமே சுக்கிரனுடைய சொந்த நட்சத்திரங்கள். பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியன் சுக்கிரன் இணைவோடு தான் இந்த நட்சத்திரக்காரர்கள் பயணிப்பார்கள். சூரியனுடைய ஆளுமை குணமும் சூரியனுடைய நன்றி உணர்வு, நம்பிக்கை, நாணயம், ஆனஸ்டி, நேர்மை இதெல்லாமே இந்த பூர நட்சத்திரத்தை இருக்கும். குடும்பத்திற்காக தன்னை மொத்தமாக ஒப்படைப்பவர்கள் எல்லாருமே இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் தான். குடும்ப பாரத்தை சுமப்பது பூர நட்சத்திரம். அதே போல குடும்பத்தின் மீது மிக அதிக பற்று அவர்கள் இருக்கும். தன்னுடைய உற்றார், உறவினர், சொந்தக்காரங்க எல்லாரையும் ஒன்று போல் பாவிக்கக்கூடிய மனப்பான்மை இந்த பூர நட்சத்திரம் இருக்கும். பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆண்டாளுடைய நட்சத்திரம். நம்ம தமிழக அரசுடைய சின்னமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளோட கோபுரம் தான். அந்த கோயிலுடைய கோபுரம் தான் நம்மளுடைய சின்னமாக இருக்கு. அப்படிங்கிறப்போ அரசாங்கத்தோட மிக நெருங்கிய தொடர்புல இவங்க இருப்பாங்க. அரசாங்கத்துடைய உதவிகள் இவங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு பூர நட்சத்திரத்தை ஒரு அரசாங்க வேலை சம்பந்தமா அரசாங்கத்தில் உங்களுக்கு வேலை நடக்கணும், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு வேலை நடக்கணும் அப்படிங்கிறப்ப பூர நட்சத்திரத்தை உடனே அழைச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக, ரொம்ப சீக்கிரமாக, ரொம்ப இயல்பாக நடந்து முடிஞ்சிடும். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள்ட்ட கடுமையான உழைப்பு இருக்கும். அந்த உழைப்பு எப்படி இருக்கும்னா, யார் காசையும் நம்ம ஏமாத்திடக்கூடாது, யாரோடைய காசையும் நாம் வந்து சாப்பிட்றக்கூடாது, நம்ம உழைப்பில் வர்ற காசு தான் நமக்கு நிற்கும் அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரோஷம், மானம், சூடு, சொரணை, தன்மானம், சுயமரியாதை, சுய கௌரவம் ரொம்ப பார்ப்பாங்க. தன்னுடைய சொந்த தாய், தகப்பன், அண்ணன், தம்பி யாராக இருந்த கணவன் மனைவி யாராக இருந்தாலும் தாங்கிட்ட மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இந்த பூர நட்சத்திரக்காரர்கள்ட்ட ஒரே ஒரு முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா கடும் கோபம். சட்டுன்னு கோபம் வந்துடும். தனக்கு ரொம்ப பிடிச்சவங்ககிட்ட கோவத்தை காட்டிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அம்மா மீது மிக அதிக பாசத்தில் இருப்பாங்க. ஆனால் சில நேரங்கள்ல அம்மா தான் இவங்களுக்கு டார்ச்சரையும் கொடுப்பாங்க. இதுதான் அவங்களோட சாபமே. யார் இவர்களை நேசிக்கிறார்களோ அந்த நேசிப்புக்குரிய மனிதர்களே இவங்களை வந்து காயப்படுத்திடுவாங்க. அது இவங்களுக்கு இன்னும் கோபம் வந்துடும். உண்மையில நான் உயிரே வச்சிருக்கிறேன், ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே அப்படிங்கிற. அப்போ அம்மா தான் உயிர். சில நேரங்களில் அம்மாவே கோவப்படுத்துவாங்க. இந்த கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தும் போது இவங்களுக்கு இந்த மாதிரியான அப்பப்போ வரக்கூடிய அந்த மனவேதனைகள் வராது. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்றது இந்த பூர நட்சத்திரம் தான். ஒரு ஆணையோ பெண்ணையோ நேசிச்சிட்டாங்கன்னா அதில் ரொம்ப பொசசிவா ரொம்ப உயிரே வச்சக்கூடியது இந்த அமைப்பு எல்லாமே இந்த பூர நட்சத்திரத்து தான் உண்டு. தன் இணை மீது மிக அதிகமான பற்றும் பாசமும் வைத்திருப்பது இவர்கள் தான். சூரியனோடு சுக்கிரன். அப்போ இவங்களுக்கு ஆளுமை மிகுந்த ஒரு மனைவி அமைவாங்க. தன் மனைவி மீது ரொம்ப பாசமாகவும் தன் மனைவியை உயர்வாக பேசக்கூடிய குணம் இந்த பூர நட்சத்திரத்து ஆண்களுக்கு இருக்கும். என் ஒய்ஃப் வந்து ரொம்ப படித்தவங்கங்க, என் ஒய்ஃப் வந்து ரொம்ப திறமையானவங்க அப்படின்றதோ, இல்லை தான் நேசிக்கக்கூடிய பெண்ணை வந்து ரொம்ப உயர்வாகவும் அவங்க என்னை விட உயர்வானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பரந்த மனமும் அந்த உயர்ந்த குணமும் இந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கு. ஏன்னா சூரியனோடு சுக்கிரன், சுக்கிரன் தான் மனைவி, சூரியன் தான் ஆளுமை. அப்போ இயல்புலே இவங்களுக்கு மனைவி மீது ஒரு அன்பும் ஆளுமையான மனைவியும் அமைகிறது வந்து இவங்களுடைய பாக்கியம். இந்த பூர நட்சத்திரத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள். ஏன்னா நட்சத்திரமே வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், அது சூரியனோட வீட்டில் தன்னுடைய 4 பாதங்களை வச்சிருக்கும் போது அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரண கோளாறுகள், அடிக்கடி பசிக்கிறது, நேரத்துக்கு சாப்பிடலன்னா தலைவலிக்கிறது, தலைவலி இல்லாத பூர நட்சத்திரமே இல்லை. உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள், கட்டி கொப்பளங்கள் வர்றது, முடி உதிர்வை சந்திக்காத பூர நட்சத்திரமே இல்லை எனலாம். முடி வந்து சீக்கிரத்தில் அவங்களுக்கு வந்து கிரே ஹேர்ஸ் வர்றது, இதெல்லாமே அவங்களுக்கு உண்டு. அதே போல் கண் பிரச்சனை, பல்வலி, பல் வேதனைகள் உண்டு. கண்ணாடி மிக இளம் வயதிலேயே அணியிறது எல்லாமே இந்த பூர நட்சத்திரம் தான். பூர நட்சத்திர குழந்தைகளுக்கு சீக்கிரமாக கண்ணில் வந்து இஷ்யூஸ் வரும். அப்போது அவங்க சிறு வயதுலேருந்தே அதிகமாக செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதை தவிர்த்திடணும். தேவைக்கேற்றபடி செல்ஃபோன் பயன்படுத்தணும். செல்ஃபோன் அதிகமாக பார்த்தா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு கண் பாதிப்பு உடனடியாக ஏற்படும். அவர்கள் கண்ணாடி அணியும் சூழல் நிச்சயமாக ஏற்படுகிறது. ஏன்னா சூரியன் சுக்கிரன் சேரும்போது அங்கே ஐ இஷ்யூஸ் வரும், டென்டல் இஷ்யூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, பேக் பெயின் உண்டு. நாம் எவ்வளோ வலி வேதனை அனுபவிச்சாலும் நாம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எவ்வளோ உயர்வான குணம் பாருங்கள். இந்த குடும்பத்துக்காக நாம் எவ்வளோ வேணால் உழைக்கலாம், நாம் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். நம்ம பிளாட்ஃபாரத்தில் கூட படுத்து எந்திரிச்சு நாம் ஒரு வேலைக்கு போய் சம்பாரித்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றிடணும். நாம் எக்கேட கெட்டு போனாலும் சரி நாம் சந்தோஷமாக இருக்கணும். இந்த தவமாய் தவம் இருந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ராஜகிரண் வந்து இரவெல்லாம் உழைச்சிட்டு அந்த தீபாவளி அன்னைக்கு அந்த குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, அந்த பட்டாசெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, அந்த பலகாரம் செய்கிறதுக்கான அந்த தேவையான இதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே டயர்டாக படுத்திருப்பார். அந்த தூக்கம் கலைஞ்சு அந்த குழந்தைங்க அந்த பட்டாசு வெடிக்கிற சத்தமும், தன்னுடைய மனைவி வந்து அந்த பலகாரம் செஞ்சு அந்த படையலுக்கு ரெடி பண்ணுறதையும் அப்படியே அப்படியே பாதி மயக்கத்தில் அப்படியே அனுபவிப்பார். அப்போ அவர் பட்ட வேதனையெல்லாம் அந்த அந்த சந்தோஷத்தில் அப்படி பனி போல மறையும் இல்லையா? அந்த மாதிரி தான் பூர நட்சத்திரக்காரங்க தன்னுடைய அத்தனை உழைப்பையும் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அந்த குடும்பத்துக்காக உழைச்ச அந்த களைப்பை வந்து மறப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப உயர்வான ரொம்ப உன்னதமான ஒரு பூர நட்சத்திரம். இவர்கள் வந்து தன்னை அழகுபடுத்திக்கிறது ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து தன்னை அழகுபடுத்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டும். அது உஷ்ணமான அந்த சூரியனோட வீட்டில் இருக்கிறனால அடிக்கடி குளிக்கிறது. இவர்கள் வந்து குளிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு டேங்க் தண்ணி பத்தாது. இவங்க வந்து குளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை 4 வேளை கூட குளிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஏன்னா உஷ்ணம் அப்படியே வெப்பமா இருக்கும். மீண்டும் மீண்டும் கசகசன்னு ஆற மாதிரி, மீண்டும் மீண்டும் வேர்க்கிற மாதிரி, குளிக்கக்கூடிய சூழல் ஏற்படுற மாதிரி அவங்களுக்கு அந்த உஷ்ணம் வந்து அவங்கள வந்து அதை நோக்கி நகர்த்தும். ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னா பக்கத்துல இருக்க கடை கூட இதை குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புவாங்க. இந்த பக்கத்துல தானே இருக்கு, இது குளிக்கணுமா அப்படின்னா ஆமா குளிக்கணும்னு குளிச்சுட்டு இருப்பாங்க. அடிக்கடி உடை மாத்திட்டே இருப்பாங்க. இவர்களுக்கு வந்து ரொம்ப தன்னை வந்து அழகா வச்சுக்கிறது, பெர்ஃப்யூம் பயன்படுத்துறது, நல்ல நேர்த்தியான உடை உடுத்துறது, மேட்சா உடை உடுத்துறது. இவங்க வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப பார்த்து பார்த்து எந்த டிசைனில் எந்த அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. உனக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி டிசைனில் கிடைக்குது அப்படின்னு மற்றவர்கள் நண்பர்கள் அவங்க கேட்குற அளவுக்கு அவங்களுடைய ட்ரெஸ் செலெக்ஷன் இருக்கும். ஒரு பூர நட்சத்திரத்தை உடன் அழைத்து நீங்கள் ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சிறப்பான ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுப்பாங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொருத்தரை அலங்கரித்து பார்க்குறது அவங்களுக்கு பிடிக்கும். தன்னை தானே அலங்கரிச்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் எடுங்க அப்படின்னா ஒரு பூர நட்சத்திரம் சொல்றதை எடுத்து நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்களோ, ஒரு செப்பல் வாங்கும்போது இந்த செப்பல் உனக்கு கரெக்டாக இருக்கும் எடுத்து போடு அப்படின்னு சொன்னீங்கன்னா போட்டு போகும்போது மற்றவர்கள் வந்து இது வரைக்கும் நீ போடாத ட்ரெஸ்ஸாக இருக்கே, இது வரைக்கும் நீ போடாத கலர்ல இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மனதார பூர நட்சத்திரத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களோட ட்ரெஸ் செலெக்ஷன், ஒரு அலங்கார பொருட்களை வாங்குறதுல ரொம்ப நேர்த்தியாக எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அடிக்கடி ஃபோட்டோ எடுத்துக்கிறது, செல்ஃபி எடுத்துக்கிறது, இல்லை மற்றவர்களை படம் பிடிக்கிறது, கேமரா பயன்படுத்துறது இவங்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். அதில் ரொம்ப பாண்டித்யமும் பெற்றிருப்பார்கள். முறைப்படி கேமரா எடுக்க கற்றுக்கலைனாலும் தன்னுடைய அந்த கிரகச்சேர்க்கை வந்து அவங்களுக்கு அந்த கேமரா கான்சியஸ்னஸையும் அந்த கேமராவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து அழகாக புகைப்படத்தை எடுக்கிறதும் அந்த குணாதிசயமும் அந்த திறமையும் அவங்கள்ட்ட ரொம்ப இயல்பாகவே இருக்கும். தான் மகிழ்ச்சியாக இல்லைனாலும் மற்றவங்களை மகிழ்வித்து பார்க்கக்கூடிய அந்த உயர்வான குணம் இவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போது தன்னுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை போய் தரிசிக்கிறது, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, ஏன்னா சுக்கிரனாலே மகாலட்சுமி தான், மகாலட்சுமி கோயிலில் போய் பெருமாளை மகாலட்சுமி வணங்கிட்டு வர்றது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல இவங்க என்ன செஞ்சாலும் வெற்றி. வெள்ளிக்கிழமைகளை இவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கணும். முக்கியமான விஷயங்களை வெள்ளிக்கிழமையில செய்யணும். வெள்ளிக்கிழமையில இவங்க விளையாட்டாவோ இல்லை ரொம்ப ரிலாக்ஸாவோ இருந்துட வேண்டாம். ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு எவ்வளோ உறுதிப்பாடாக வேலை செய்வோமோ அந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை என்று இவங்க வேலை செய்யணும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறப்ப வெள்ளிக்கிழமை தான் குறிக்கும். இவங்க வீட்டில் இவங்க உள்ள வந்துட்டா எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க. ஐயோ இவங்க ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்களே, பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்களே, ஒரு இடத்துல துணி வந்து கசங்கி கிடந்தா அவங்களுக்கு பிடிக்காது, உள்ள ஹிட்லர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு சுத்தம் சுகாதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயம் கலைஞ்சிருக்கக்கூடாது, அடுக்கி இருக்கணும், ரொம்ப பத்திரமா இருக்கணும், அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் அப்படின்றது ரொம்ப பார்ப்பாங்க. அதே போல தன்னுடைய சுகத்துக்கும் தன்னுடைய சொகுசுக்கும் இல்லாம குடும்பமே சொகுசா இருக்கணும்னு ஆசைப்படும் போது அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கான செலவுகளை ரொம்ப தாராளமா பண்ணுவாங்க. ஒரு ஏசி வாங்கி போடுறதா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜ் வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை நல்ல வீட்டில் அவங்க குடியிருக்க வைக்கணும், நல்ல கல்லூரியில் படிக்க வைக்கணும், இப்படி குடும்பத்தோடைய சுகத்துல அதுல தனக்குமான ஒரு பங்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. ரெண்டாவது, ரொம்பவும் பெர்ஃபெக்ஷன் பார்த்து இவங்க குடும்பத்துல கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. தன்னளவுல பெர்ஃபெக்ஷனா இருந்துக்கணும். தன்னை போல தான் மட்டும்தான் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துட்டாங்கன்னா தேவையற்ற பேச்சோ, தேவையற்ற சண்டையோ, தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸோ இருந்து அவங்க வெளியே வந்துடலாம். தன்னளவுல பெர்ஃபெக்டாகவும் தன்னளவுல சுத்த உணர்வோடும் இருக்கிறது எல்லோருக்கும் நல்லது. உங்களுடைய உழைப்பும் உங்கள் நேர்மையும் உங்களுக்கு அரண் போல நின்று உங்களை காக்கும். உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவன், எல்லாம் வல்ல அந்த பெருமாளும் மகாலட்சுமியும் உங்களுக்கு எப்போதும் செல்வ வளத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் கொடுப்பார். நன்றி.